நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம சூரிய குடும்பத்தில் பூமியை தவிர்த்து நிறைய கிரகங்கள் சூரியனை சுற்றி வருதுன்ற விஷயத்த முத முதல்ல யார் கண்டுபிடிச்சிருப்பா? நம்ம சூரிய குடும்பத்தில் 8 கிரகங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் பிளானட் எக்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நம்ம சூரிய குடும்பத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Welcome back to White Heart Media. இது நம்ம சூரிய குடும்பம். ஆரம்ப கால மனுஷங்களுக்கு இரவு பகலே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்திருக்கும். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து வியந்து போயிருப்பான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே பழகி இருக்கும். அவங்க வானத்தை கண்காணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மொதல் 5 கிரகம் நம்மளால வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். இரவுல பார்க்க நட்சத்திரம் போல நமக்கு அது தெரியும். நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிளானட் Mercury. இந்த கிரகத்தை முதல் முதல்ல பதிவு செய்யப்பட்டது முல் அபின் டேப்லெட்ஸ்ல. இந்த கல்வெட்டை உருவாக்கினவங்க அசிரியன் astronomers. இது உருவாக்கப்பட்ட காலம் 10,000 BC இல்ல அதுக்கும் முன்னாடி காலகட்டங்களில் உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு நம்புறாங்க. நிறைய நட்சத்திரங்களை பத்தி இந்த கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு. இதை பாபிலோனியன் ஸ்டார்ஸ்னு சொல்லுவாங்க. கியூனியாஃபார்ம் வார்த்தைகளால மெர்க்குரியை பத்தி கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. கியூனியாஃபார்ம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பழங்கால மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய எழுத்து வகை. மெசபடோமியா, பெர்சா, உகரிட் போன்ற எழுத்து மொழிகள். இதுல அவங்க மெர்க்குரியை என்னன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா உடு, இடிம், GU4, UD அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுக்கான அர்த்தம் ஜம்பிங் பிளானட். அதுக்கப்புறம் ரோமன் காலகட்டத்தில் தான் அவங்களுடைய தூதுவர் கடவுளான பேர் மெர்க்குரின்னு வச்சிருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்திலேயே வேகமான கிரகம்னா அது Mercury தான். இந்த மெர்க்குரியோட டெம்பரேச்சர் 450 டிகிரி செல்சியஸ். இது நம்ம பூமியை விட 18 மடங்கு சின்னதாக இருக்கும். இதோடைய ஒரு வருஷன்றது வெறும் 88 நாள் தான். மேரினர் 10 விண்கலம் தான் முத முதல்ல 1974-75 மெர்க்குரியை பார்வையிட்டிருக்கு. அதுக்கப்புறம் 30 வருஷத்துக்கு அப்புறமா 2008 நாசா மெசேஜர் என்ற ஒரு விண்கலத்தை மெர்க்குரிக்காக அமைச்சிருக்காங்க. அடுத்து Venus. இந்த கிரகத்தை முத முதல்ல பதிவு செய்தது 1600 BC Babylonian காலகட்டம். அப்புறம் இந்த கிரகத்தை முத முதல்ல டெலஸ்கோப் மூலியமா பார்த்தது கலீலியோ தான் 1610. ஆரம்பத்தில் இதை பார்க்க சொல்ல நிலவு போல ஒரு கோளுன்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் தான் இதுவும் நம்ம பூமியை போல ஒரு கிரகம் சூரியனை சுத்தி வருதுன்றத கண்டுபிடிச்சாரு. இந்த வீனஸுடைய டெம்பரேச்சர் 480 டிகிரி செல்சியஸ். இது நம்ம மெர்க்குரியை விட அதிகம். இதுக்கு முக்கியமான ரீசன் வீனஸோட அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய கேஸ் தான். வீனஸோட ஒரு வருஷன்றது 255 நாள். நம்ம பூமியில இருந்து பார்க்க வீனஸ் ரொம்ப அழகான பெரிய நட்சத்திரமா தெரியும். இதனால ரோமன் காலகட்டத்தில் அவங்களுடைய கடவுள் பேரான காட் ஆஃப் லவ்வோட பேரை வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம சூரிய குடும்பத்தில் மூணாவது கிரகம் அது நம்ம பூமி தான். இதை யாரும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே அதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியை சுற்றி நிறைய கற்பனைகளும் கட்டுக்கதைகளும் இருந்தது. இந்த பூமி ஒரு சமமான நிலப்பரப்புலாம் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் 384 322 BC காலகட்டத்தில் தான் பூமி உருண்டைன்றதை நம்ப ஆரம்பிச்சாங்க. அக்டோபர் 24, 1946 தான் V2 rocket எர்த்தை முத முதல்ல போட்டோ எடுத்தது. பூமியை முதல் முதல்ல சுற்றி வந்தது ஃபெர்டினண்ட் மெகலன், அப்புறம் ஹெவன் செபஸ்டியன் எல்கினோ. இதுல பூமிக்கு மட்டும்தான் எந்த கடவுளுடைய பேரும் வைக்கல. எர்த்துக்கு கிரீக் மொழியில நிலம்னு அர்த்தம். அடுத்து நம்மளுடைய நாலாவது கிரகம் Mars. இந்த செவ்வாய் கிரகத்துடைய முதல் பதிவு பார்த்தீங்கன்னா கிமு 2ஆம் நூற்றாண்டுல பண்டைய எகிப்திய வானொலியாளர்கள் தான் பதிவு செஞ்சிருக்காங்க.
மறுபடியும் கலீலியோ தான் டெலஸ்கோப் மூலியமா மார்ஸை கண்காணிக்கிறாரு 1608லேருந்து 1610 வரைக்கும். ஆனால் 1636 பிரான்சிஸ்கோ ஃபொனோட்டா தான் முதல் முதல்ல செவ்வாய் கிரகத்தை பார்த்து அதை படமாகவும் வரைகிறாரு. அதுக்கப்புறம் நாசாவோட மரினர் 4 தான் 1965 செவ்வாய் கிரகத்தை பக்கத்தில் போய் 22 ஃபோட்டோ எடுத்திருக்கு. நம்ம சூரிய குடும்பத்திலேயே பெரிய கிரகம்னா அது ஜூபிட்டர் தான். இந்த ஜூபிட்டரை பற்றி 7-8ஆம் நூற்றாண்டுல முத முதல்ல பாபிலோனியன்ஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே 4ஆம் நூற்றாண்டுல சைனீஸோடைய 12 ராசிகளில் ஜூபிட்டர் சேர்க்கப்பட்டிருக்கு. 1610 கலீலியோ ஜூபிட்டரை சுற்றி 4 பெரிய நிலா இருக்குன்றத கண்டுபிடிச்சாரு. அதுதான் நம்ம கலீலியோ மூன்ஸ்ன்னு சொல்றோம். லோ, யூரோப்பா, கேனிமிடி அப்புறம் கேலிஸ்டோ. முத முதல்ல 1973 ஜூபிட்டருக்கு அமைச்ச விண்கலம் தான் ஸ்பேஸ் ப்ராப் பாயினர் 10. இதுதான் ஜூபிட்டரை ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்தது. ஜூபிட்டருடைய டெம்பரேச்சர் -148 டிகிரி செல்சியஸ். இது வரைக்கும் எடுத்த கணக்கெடுப்புல 95 நிலாக்கள் ஜூபிட்டரை சுத்தி வருது. அடுத்து நம்ம ஆறாவது கிரகமான சர்டன். இது முத முதல்ல பதிவு செய்யப்பட்ட வருஷம் நமக்கு சரியா தெரியலனாலும் அசூரியன் காலகட்டத்தில் முதல் முதல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இது அவங்க த ஸ்டார் ஆஃப் நினிப்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏன்ஷியன் கிரீக்ஸ்ல இதுக்கு குரோனோஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அப்புறம் கடைசியாக தான் 400 BCல ரோமன்ஸ் இதுக்கு சர்டன் பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். கலீலியோ சர்டனை மானிட்டர் பண்ண சொல்ல சர்டனை சுத்தி இருக்கக்கூடிய ரிங்ஸை 3 பிளானட் சர்டனை சுத்தி இருக்குன்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் 40 வருஷத்துக்கு அப்புறமா தான் கிறிஸ்டியன் உகின்ஸ் என்றவர் அது 3 பிளானட் இல்ல, அது சர்டனை சுத்தி இருக்கக்கூடிய ரிங்ஸ்னு சொன்னாரு. அந்த ரிங்ஸ் எல்லாமே பாறைகள் மற்றும் பனியால உருவாக்கப்பட்டது. போயினர் 11 தான் இந்த சர்டனை முத முதல்ல புகைப்படம் எடுத்தது. 2023 கணக்குப்படி 146 நிலா சர்டனை சுத்தி வருது. அடுத்து ஏழாவது கிரகமான யுரேனஸ். 18th செஞ்சுரியில் ரொம்பவே ஃபேமஸ் அந்த ஆஸ்ட்ரானமர் சார் வில்லியம் ஹர்ஷல் தான் யுரேனஸ் 1781 கண்டுபிடிச்சாரு. யுரேனஸ் பார்க்க ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய பெரிய கிரகம். இது ப்ளூ கலர்ல இருக்க முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய மீத்தேன் தான். இந்த கிரகத்துடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -212 டிகிரி செல்சியஸ். இதோடைய ஒரு வருஷன்றது பூமி கணக்குப்படி 84 வருஷங்கள். அடுத்து எட்டாவது கிரகமான நெப்டியூன். நெப்டியூனை முத முதல்ல கண்டுபிடிச்ச கிரெடிட் ஜான் கோச் ஆடம்க்கு தான் போய் சேர்ந்திருக்கணும். ஆனால் அவருடைய ப்ரிடிக்ஷனை வெளியே சொல்லாம விட்டதுனால ஜெர்மன் ஆஸ்ட்ரானமர்ஸ் ஜோஹான் காட்ஃப்ரெட் கலே அப்புறம் என்ரிச் லூயிஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனை பயன்படுத்தி நெப்டியூன் இருக்குன்றத ப்ரிடிக்ட் பண்ணாங்க. டெலஸ்கோப்புக்கு பதிலாக மேத்தமெட்டிக்ஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்ச மொத கிரகம் நெப்டியூன் தான். நெப்டியூனோட ஒரு வருஷன்றது பூமி கணக்குப்படி 165 வருஷங்கள். இந்த நெப்டியூனை 1846 கண்டுபிடிச்சாங்க. அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா இது சூரியனை ஒரே ஒரு முறை தான் சுற்றி வந்திருக்கு. அடுத்து புளூட்டோ. புளூட்டோ கிரகம் இல்லைன்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை முதல்ல கண்டுபிடிச்சது 1830 தான். இந்த பிளானட்டுக்கு ரோமன் கடவுளுடைய பேர் தான் வச்சிருக்காங்க. இங்கிலாந்து ஆக்ஸ்போர்ட்ல படிச்ச 11 வயசான பொண்ணு வெனிஷா பனி தான் இந்த புளூட்டோ நேமை ப்ரிஃபர் பண்ணது. 2006 தான் புளூட்டோ பிளானட் இல்லைன்னு அறிவிக்கிறாங்க. இதுதான் சூரியனை சுத்தி வர செகண்ட் லார்ஜஸ்ட் டிராஃப் பிளானட்.
அண்டு கடைசியாக பிளானட் எக்ஸ். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆராய்ச்சியாளர்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இன்னொரு கிரகம் இருக்குன்றத உறுதியாக நம்புறாங்க. இதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் பிளானட் எக்ஸ் இல்லைனா பிளானட் 9ன்னு பட்ட பேர் வச்சிருக்காங்க. இந்த பிளானட் எக்ஸ் நெப்டியூன் சைஸ் இருக்கணும், இது ப்ளூட்டோவில இருந்து 10,000 இல்லை 20,000 எர்த் இயர்ஸ் தொலைவில் இருக்குன்னு நம்புறாங்க. இந்த பிளானட் எக்ஸ் பூமியோட 10 மடங்கு மாசு அதிகமாகும், அதோடைய ஆர்பிட் ஜோன் நெப்டியூனை விட 20 மடங்கு தூரமாக இருக்கலாம்னு நம்புறாங்க. ஆனால் அப்படி ஒரு கிரகம் இருக்கா இல்லையான்றதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். அதுக்கான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த வீடியோ மூலியமா நம்ம சூரிய குடும்பத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மேல சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.